திருக்குறள் அதிகாரம் 31 வெகுளாமை. செல்லிடத்துக் காப்பான் சினம் காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். சினத்தை நாம் செல்லுகின்ற இடத்திலேயே காக்க வேண்டும். எந்த இடத்தில் நம் சினம் செல்லுமோ அந்த இடத்தில் அந்த சினத்தை காப்பது அறிவு. அப்படி செல்லுபடி ஆகாத இடத்தில் அந்த சினத்தை நாம் காத்து என்ன பயன் என்று வள்ளுவர் கேட்கின்றார். செல்லா இடத்து சினம் தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. நம் சினம் செல்லுபடியாகின்ற இடத்தில் கூட நாம் சினம் கொள்ளலாகாது. அந்த இடத்தில் தீமையை தந்து நமக்கு சினம் நம்மை அழித்து விடும். ஆகவே கோபம் கொள்ளக்கூடாது என்று வள்ளுவர் எச்சரிக்கின்றார். மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். கோபத்தை யாரிடம் செலுத்துவது என்பதை நாம் மறந்துவிட வேண்டும். அந்த கோபம்தான் நமக்கு துன்பத்தை தரும். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. முகத்தில் தோன்றுகின்ற புன்னகையையும் அகத்தில் தோன்றுகின்ற மகிழ்ச்சியையும் இந்த சினம் அழித்துவிடும். இந்த கோபத்தை தவிர வேறு பகை நமக்கு உண்டோ என்று வள்ளுவர் நம்மிடம் கேட்கின்றார். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். ஒருவன் தன்னை காத்து கொள்ள வேண்டுமே என்றால் கோபத்தை காக்க வேண்டும். அவ்வாறு காக்கத் தவறினால் அக்கோபமே அவனை அழித்துவிடும். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையைச் சுடும். சினம் என்பது ஒரு நெருப்பு போன்றது. நம்மிடம் இருக்கக்கூடிய உறவினர்களையெல்லாம் அழித்துவிடும். சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்து அறைந்தான் கை பிழையாதற்று. சினத்தை ஒரு பொருளாக எடுத்துக்கொண்டு இருக்கின்றவனுடைய வாழ்க்கை நிலத்திலே கையை ஓங்கி அடிக்கின்ற பொழுது எவ்வாறு வலி அதிலிருந்து தப்ப முடியாதோ அதுபோல் சினத்தை பொருளாக கொண்டவன் அழிந்து போவான். இணரெறி தோய்வன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று. தீயினால் சுடப்படக்கூடிய அளவிற்கு துன்பத்தை ஒருவன் கொடுத்தாலும் கூட நாம் சினம் கொள்ளாமல் இருப்பது நல்லது. உள்ளிய எல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின். உள்ளத்தில் கோபம் இல்லாது இருப்பின் நினைத்ததையெல்லாம் உடனே அடையலாம். இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. சினத்தின் எல்லையை கடந்தவர் இறந்தவர் போன்றவர். சினத்தையே துறந்தவர் துறவிக்கு சமமானவர். ஆகவே நாம் கோபத்தை அழித்து இன்ப வாழ்வை அடைய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். நன்றி.